ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. வியாழக்கிழமை காலை வணக்கம். அனைவருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு சொல்லுங்க. உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, மேலும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான ராசி பலன்களையும் பொதுவான ராசி பலன்களையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை தவற விட மாட்டீங்க. நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து நான் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்களுடைய ராசி பலன்கள் நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்க் மூலமாக mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க்குக்கு வந்து அந்த இந்த ராசி நேமுக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்க்கை ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணுன்னா நீங்கள் இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் இரண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும் நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி ஒன்றாவதாக முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிள் டெக்னிக்கை நீங்கள் யூஸ் பண்ணி வாழ்க்கையில சகல ஐஸ்வர்யங்களையும் பெற முடியும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி மூன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் பதினோராம் நாள். இன்றைய தினம் சதுர்த்தி தினங்க. மேலும் இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த தினமாக அமைந்துள்ளது. மூன்றாம் பிறை தினம் இன்றைய தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு கிரக அமைப்பாக ராசி அதிபதி சந்திர பகவான் இன்றைய தினம் ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்ற குருவுடனும் சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரனும் இன்றைய தினம் காணப்படுது நண்பர்களே. இத்தகைய சிறந்த கிரக சேர்க்கை காரணமாகவும் மூன்று பன்னிரண்டு கூடியவன் எட்டாம் இடத்தில் சேர்க்கை பெற்றுவதன் காரணமாகவும் இன்றைய தினம் மிக மிக சிறப்பான நல்ல யோகமான அமைப்பாக நமது கடகராசி நண்பர்களுக்கு அமையுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்பு காரணமாக அதிர்ஷ்ட காத்து உங்கள் மீது வீசக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க.
இப்போ பாகியஸ்தானத்துல வந்து பாகியஸ்தானாதிபதி சந்திர பகவான் இருக்கிறது மிகப்பெரிய யோகம். இப்பொழுது திருமண தடை நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்க. திருமண தேதி குறிக்கக்கூடிய அளவிற்கு திருமண முயற்சிகள் சிறப்பாக கைகூடும், உடனடியாக கைகூடும். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் பெரிய தன லாபங்கள் உண்டு. செல்வ செழிப்பான நாளாக இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மேலும் உங்களுக்கு தேவையான ஓய்வும் இன்றைய தினம் தாராளமாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நன்மைகள் உங்களுக்கு அதிகமாக நடைபெறுங்க. திடீர்னு சில பயணம் ஒன்றை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு தித்திக்கும் வகையில் செய்திகள் ஒன்று வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. இன்றைய தினம் கூட பிறந்த சகோதர சகோதரியிடம் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், விவாதங்கள் தோன்றினாலும் அது மறைந்து விடும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையோடு இருக்கக்கூடிய நபர்களிடமிருந்து நீங்கள் தனித்து இருப்பீங்க. உங்களுக்கு பிரச்சனைகள் பிரியமான நண்பர்கள் மூலமாக இருந்து வந்திருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே நண்பர்களிடம் ஒற்றுமை அதிகரிக்கும், பகைமை நிலை மாறும். இன்றைய தினம் தூரத்து உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு உத்தியோக முயற்சிகள் ஏதாவது செய்தீங்க அப்படின்னா அதில் சிறப்பான நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே உறவினர்கள் மூலமாக நல்ல நன்மைகள் நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுது நண்பர்களே. வியாபாரம், பொருளாதாரம் இரண்டுமே இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமையுங்க. குடும்பத்துல அமைதி மற்றும் மகிழ்ச்சி, ஒற்றுமை கண்டிப்பாக அதிகரிக்கும். கல்வியில மாணவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கு நண்பர்களே. அறிவு பெருகக்கூடிய வகையில் மாணவர்களுக்கு அறிவு சார்ந்த விஷயங்கள் இன்றைய தினம் நிறைய மனதில் உதயமாகக்கூடிய புதிய ஐடியாக்கள் மூலமாக கிடைக்கும். மற்ற கற்றல் திறன் மாணவர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப அதிகமாக இருக்கு நண்பர்களே. மிக மிக சிறப்பான ஒரு காலகட்டம் இது. நீங்கள் நினைச்ச காரியங்கள் நினைச்சபடி நடக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல விஷயங்கள் எல்லாமே நீங்க இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்க பக்கம் இருக்கக்கூடிய அதிர்ஷ்ட காத்து காரணமாக அனைத்திலும் நீங்கள் வெற்றிகளை பெற முடியுங்க. நினைச்ச காரியங்களை நினைச்சபடி வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களிடம் உங்க பிரச்சனைகளை வந்து நீங்க ஷேர் பண்ணிக்கிறது மூலமாக மனசை வந்து லேசாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் குறைந்த காதலரை சந்தித்து பேசும்பொழுது முக்கியமாக நீங்கள் கண்களையும் காதுகளையும் திறந்து வைத்து அவர் என்ன சொல்றாருங்கிறது நீங்க கண்டிப்பாக புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களது கண்கள் ஆனந்தத்தால் பிரகாசமாக மாறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களது கனவு நாயகியை நீங்கள் சந்திப்பதன் மூலமாக ஏற்படும் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில இதய துடிப்பு அதிகமாகும். ஒரு சிறப்பான நாளாக, மகிழ்ச்சியான நாளாக காதல் வாழ்க்கை இன்றைய தினம் அமையும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தினுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்ய வேகமாக ஓடுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கான ஓ- ஓய்வு நேரத்தை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள மறந்துடுவீங்க. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி உங்களுக்கான ஓய்வு நேரத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள நண்பர்களே. திருமண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உடனடியாக திருமணங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை அமைகிறதுனால அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கூட இருக்கக்கூடிய எல்லாத்துக்கூடயும் நீங்கள் அனுசரித்து போகிறது மூலமாக, குறிப்பாக அதிகார பதவியில் இருக்கிறவங்களை அனுசரித்து போவதன் மூலமாக கண்டிப்பாக சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் தடைப்பட்ட பணிகள்லாம் செஞ்சு முடிப்பீங்க. ரொம்ப நாள் பிரச்சனைகள் உங்களுக்கு மனசு உறுத்திட்டே இருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு குறையும். எதிர்பாராத சில ஆதரவுகள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும் நண்பர்களே. ஆதரவு பெருகக்கூடிய ஆதரவு நிறைந்த நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அமையுது. மற்றவர்கள் நிறைய பேர் இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுனால இன்னைக்கு அதன் மூலமாக ஒரு மன சந்தோஷம், மன திருப்தி உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் க்ரீம் கலரையும் ஒயிட் கலரையும் யூஸ் பண்ணுங்கள். லக்கியஸ்ட்டு கலர்ஸாக ரெண்டுமே உங்களுக்கு அமையும். மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதே மாதிரி இப்போ சிறப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது கூட பிறந்த சகோதர சகோதரியிடம் கொஞ்சம் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் தோன்றினாலும் விவாதங்கள் தோன்றினாலும் அது மறைந்துவிடும் என்பதால் கவலைப்பட தேவையில்லைங்க. உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக நல்ல முன்னேற்றங்கள் பெறக்கூடிய யோகம் இருந்தாலும் நீங்கள் தேவையில்லாத உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் இன்னைக்கு ஈடுபட வேண்டாம் என்பதில் அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் தடைப்பட்ட காரியங்களை நீங்கள் பெண்டிங்காக இருக்கக்கூடிய காரியங்களை செஞ்சு முடித்து மனநிறைவு பெறுவீங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மனதை உறுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பிரச்சனைகள் இன்றைய தினம் குறையும். எதிர்பாராத வகையில் உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு வெவ்வேறு வகையில் ஆதரவு தரவங்க இன்னைக்கு நிறைய பேர் நீங்க சந்திப்பீங்க. எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆதரவு தரக்கூடிய சூழ்நிலையில தான் இருப்பாங்க. எனவே உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பாராத சில ஆதரவுகள் இன்றைய தினம் கிடைக்கிறதுனால ஆனந்தம் பெருகுங்க. அலுவலக பணிகளில் அதிகார பதவியில் இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. ஆதரவு பெருகும் நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.